நம்ம கடைக்கு சரவணா ஸ்டோர் கிளம்பலான்னு சொல்லிட்டு வந்தால் இங்கெல்லாம் சரியான மழை. நம்ம ஏரியா பக்கம் கொஞ்சம் நின்று இருந்தது, இங்கே ஸ்டார்ட் ஆயிடுச்சு மழை. பயங்கரமான மழை பாருங்க.
இது உனக்கு பயங்கரமான மழையாம்மா?
பயங்கரமாக தான் பெய்யுது. இது பாரு எவ்வளோ வேகம் பாரு மழை.
குளிர்ல.
நஞ்சிட்டோம். நான் இறங்கி உள்ளே வரத்துக்குள்ள நம்ம எதுக்காக வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, மல்லிகை பொருள் தான் எடுக்க வந்திருக்கோம். ஒரு முக்கியமான ரெண்டு பொருள் இல்லை, ஸோ அதுக்காக தான் நம்ம வந்திருக்கிறோம். என்னப்பா சிவா வந்து ஆட்டோ போய் விட்டுட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கிறாரு. ஒழுங்கா பாத்தியாரு. நம்ம எதுக்காக வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, நம்ம தோரம் பருப்பு நான் இங்கே தாங்க வாங்குவேன். எனக்கு இங்கே வாங்கினா தான் எனக்கு சமையல் செய்யறதுக்கு பிடிக்கும். அதை வாங்குறதுக்காக தான் வந்திருக்கிறேன். இங்கே தான் டேஸ்ட்டாகவும் இருக்கும் பருப்பு, சரவணா ஸ்டோர் பருப்பு. அதுக்காக நான் வந்து ஸோ எங்கேயும் வேணான்ட்டாரு வீவா, இங்கே மட்டும் போய் வாங்கிக்கலாம், நம்ம வேறு எங்கேயும் வாங்க தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டாரு. அதனால் கிளம்பி எவ்வளோ மழை அடித்தாலும் பரவாயில்ல, நம்ம போயிட்டு முதல்ல ஒரு 4-3 பேக்கெட் வாங்கின்னு வந்து வச்சுக்கலாம், 1 கிலோது அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வந்தேன். என்ன அனிஷ்கா? ஆ குளிருதுங்க பயங்கரமாக.
இதுக்கு நான் அந்த கோட்டை போட்டுன்னு வந்துக்கலாமா?
ஆ
இதுக்கு நான் அந்த கோட்டை போட்டுன்னு வந்துக்கலாம்.
பயங்கரமாக குளிருதுங்க. ஓகே, நம்ம போயிட்டு உங்கள் தோரம் பருப்பு பாக்கெட் எடுத்துட்டு, யாருன்னா நினைப்பீங்களா சரவணா ஸ்டோர் தோரம் பருப்பு பாக்கெட் வாங்க வந்திருக்கிறேன்னு?
அப்பா போயிடுச்சா?
நாங்கள் வாங்க வந்திருக்கோம். என்னப்பா? ஓகே, நம்ம வாங்கிட்டு உங்களை பார்க்குறோம். ஃபஸ்ட்டு முறை எங்கள் சரவணா ஸ்டோர் இங்கே காலியாக இருக்குது. ஸோ மழைன்றதுனால யாரும் வரல பழகுது. அங்கே பாருங்க, ஃபுல்லாக செம்ம ஃபுல்லாக இருக்கும், அவ்வளோ கேலியாக இருக்குது. ஏறு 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 ஏறு. ஸ்டைலாக இருக்கிற ஏன்பா? ஃபோர்த்து ஃப்ளோர் கூட அவ்வளோ கேலியாக இருக்குது. ஃபிஃப்த்து எப்படி இருக்கும்னு தெரியல, போய் பார்த்தா தான் தெரியும். வா வா வா. இன்னைக்கு தான் அவ்வளோ கேலியாக இருக்குது. ஏன்னா மழை வர்றதுனால மக்கள் பார்த்தீங்கன்னா வெளியில் வரமாட்டாங்க அவ்வளோ. கொஞ்சம் கொஞ்சமான மழை இல்லை. சென்னையில் பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு மழை இருக்கும்போது யார் வருவா? நாங்களே அங்கங்கே தண்ணி இருக்குமா அப்படின்ட்டு பயந்துன்னு பயந்துன்னு தான் வந்தோமே. முன்னாடி அவர் வந்து நின்றுட்டுருக்கிறாரு. ஸோ நான் எக்ஸலேட்டரில் வந்தேன், அவர் லிஃப்ட்டில் வந்துட்டுருக்கிறாரு மேலே.
வா வானிஷ்.
இதுல ஒரு கவர் போடு.
அனீஷ், ஏய்.
உள்ள ஒரு கவர் போடு.
ஏன்னா உங்களை எடுத்துட்டு பார்க்குறோம். பாய். ஓகே, நாங்கள் எடுத்துட்டோம். பில் கவுண்டருக்கே வந்துட்டோம் எடுத்துட்டு. இங்கே மட்டும்தான் கொஞ்சம், ஃபிஃப்த்து ஃப்ளோரில் மட்டும்தான் கொஞ்சம் ஆளுங்க இருக்கிறாங்க. மற்றபடி கீழே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக காலியாக தான் இருக்குது. என்ன வேணும்? செஞ்சு தரவா? சரி கூட அப்பாண்ட. எவ்வளோ அது? ரேட்டு எவ்வளோ?
13100.
ம், எவ்வளோ ஆகுது அது?
சரியே.
தமிழில் சொல்லு. நூற்றி பாப்பாவுக்கு குலாப் ஜாம் சாப்பிட்றதுக்கு ஆசை வந்துட்டுருக்குது.
நூற்றி.
ஆச்சி குலாப் ஜாம் மிக்ஸ் வாங்கிட்டோம்.
நான் இதை ரவுண்ட் போயிட்டு வந்துடுறேன்.
இவனுக்கு ஸ்வீட்னா ரொம்ப பிடிக்கும். அதெல்லாம் நல்லா சாப்பிடுவான். காரம் மட்டும் சாப்பிட மாட்டான். இல்லடா, எப்படி இருக்குது பாருங்க. ஃபுல்லாக பிடிச்சிருச்சு மழை ஃபுல்லாக. கிளம்பிட்டோம் கிளம்பிட்டோம் கிளம்பிட்டோம். வாங்கிட்டோம், நம்ம முடிச்சிட்டோம். பாய் பாய். கிளம்பிட்டோம் வாங்கிட்டு. செம்ம குளிராகுது. சரவணா ஸ்டோரில் காலியாக.
வேண்டாம் வேண்டாம் அனிஷ், மேலே போகுது. பாதி இதை போட்டுறியா மேலே? போயிடலாமா? அனிஷ், போலாமா?
செம்ம மழை பிடிச்சிச்சு. மழை வந்து பயங்கர ஸ்பீடாக பிடிச்சிச்சு. அதனால் நாங்கள் வந்து ஒரு இடத்துல உக்காந்துட்டோம்.
வாங்கப்பா, அப்பா தாங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Veeva Shanu channel பேசுறதுல ஒன்றும் ஆகாது. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Veeva Shanu channel மறக்காமல் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய் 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 சொல்லி.
பாய் சொல்லுடா. அனிஷ் பாப்பா அழகாகிறான் பாருங்க. முடி பார்த்தீங்களா? தலை முடி எப்படி இருக்குது? இதோ கட்டிங் சூப்பராக இல்லை?